ட்ராபிக் ராமசாமியை பத்தி நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரிய வேண்டிய அப்படின்ற விஷயம் எதுவுமே இல்லைங்க. அவருக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு வயசாச்சு. இப்போது வரைக்கும் வந்துட்டு சமுதாயத்திற்கு எதிரான விஷயங்கள் எது நடந்தாலும் சரி, சமுதாயத்திற்கு எதிராக எங்கே என்ன தவறு நடந்தாலும் சரி, அதை தட்டி கேட்க கிளம்பிடுவாரு. அது குறித்து வந்துட்டு நீதிமன்றத்துல வழக்கு போடுவாரு. அது சாதாரண பாமர மக்களா இருந்தாலும் சரி, நம்ம நாட்டின் முதலமைச்சராக இருந்தாலும் சரி, யாருக்குமே பயப்படாம இது குறித்து அவர் வழக்குகள்லாம் போட்டு நிறைய அடிலாம் வாங்கியிருக்காரு அப்படின்ற விஷயம் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும். தற்போது கூட வந்துட்டு ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக வந்துட்டு சாகும் வரை உண்ணாவிரத போராட்டம்லாம் நடந்தாருங்க. இப்படி பலதரப்பட்ட சமுதாயத்திற்காக பல போராட்டங்களையும் செய்தவர் தான் நம்மளுடைய டிராபிக் ராமசாமி. தற்போது அவர் சமீபத்துல என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சாலை போக்குவரத்துக்கு இடையூறாக இருந்த மேல்மருவத்தூர் கோவில் குறித்த ஒரு பேனரை வந்துட்டு சாலையில இருந்து அகற்றி இருக்காருங்க. இது கேள்விப்பட்ட மேல்மருவத்தூர் சாமியின் பக்தர்களும் அடியாட்களும் வந்து நம்மளுடைய டிராபிக் ராமசாமிய, அதாவது எண்பத்தைந்து வயதான முதியவரை வந்துட்டு சரமாரியாக அடி அடி அடிச்சு தாக்கியிருக்காங்க. இது குறித்து அவர் வந்துட்டு மருத்துவமனையில் வந்து அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சைக்கு பிறகு மறுபடியும் வீடு திரும்பியிருக்காரு. இது குறித்து அவர் வந்துட்டு சமூக வலைதளத்தில் தற்போது விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி வந்துட்டு இருக்காரு, வெளியிட்டிருக்காரு. இந்த வீடியோவை பார்த்து அவருக்கு ஆதரவாளர்கள் அதிகரித்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் இப்படிப்பட்ட ஒரு சமூக சீர்திருத்தவாதியை வந்துட்டு அடியாட்கள் கொண்டு அடித்ததற்காக இதுவரைக்கும் வந்துட்டு மேல்மருவத்தூர் சாமி கிட்டயோ அப்படி இல்லைன்னா மேல்மருவத்தூர் அந்த குருக்கள் கிட்டயோ எந்த ஒரு விசாரணையும் நடத்தப்படவில்லை அப்படின்றதும் ரொம்பவே குறிப்பிட வேண்டிய விஷயங்க. அது மட்டும் இல்லைங்க, தற்போது இணையதளத்தில் நம்மளுடைய டிராபிக் ராமசாமிக்கு ஆதரவாக பலதரப்பட்ட மக்கள் அவங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது மிகவும் குறிப்பிட வேண்டிய விஷயம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எது வந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.